அன்பிற்கினிய கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு நலம் தரும் நல்வாக்கு ஜோதிடர் கல்வடங்கம் சத்யநாராயண் சர்மா அவர்களின் இனிய வணக்கம். நாம் இப்போது அதிசாரமாக குரு பகவான் தருகின்ற பெயர்ச்சி பலன்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். வருகின்ற மார்ச் மாதம் 13ஆம் தேதியன்று குரு பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசியிலுள்ள மூலம் முதல் பாதத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். அதில் அந்த தனுசு ராசியில் அவர் மே மாதம் 18ஆம் தேதி வரை இருந்து தனுசு ராசியிலிருந்து கொடுக்கின்ற பலனை கொடுக்கப் போகிறார். ஆகவே தனுசு ராசியில் இதுவரை இருந்த சனி மற்றும் கேது கொடுத்த பலவிதமான பலன்களில் நல்ல பலன்கள் அதிகரிக்கக்கூடும் என்று நிச்சயமாக சொல்லலாம். இந்த நேரத்தில் மிதுன ராசிக்கு ராகு பகவான் இருந்து கொண்டு நிச்சயமாக தன்னுடைய ராசியிலேயே ராகுவை வைத்து கொண்டிருப்பது என்பது மிகவும் ஒரு கஷ்டமான அம்சம் என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, ராகுவை போல் கெடுப்பாரும் இல்லை என்று சொல்லலாம். ராகுவானவர் அந்த இடத்தில் இருந்து கொண்டு நம்மை ஆட்டி வைப்பார் என்று தான் சொல்ல வேண்டும். நாம் எந்த விஷயமானாலும் மாறுபட்ட, அதாவது நிலையான ஒரு முடிவு இல்லாத பட்சத்தில் எப்படி நாம் செயலாற்றுவோமோ அதை போல் நம்மை மாற்றி விடுவார் ராகு பகவான். ஜென்மத்தில் மிதுன ராசியில் இருக்கின்ற ராகு பகவான் நிச்சயமாக நம்முடைய குணங்களை வெகுவாக மாற்றி விடுவார் என்று சொல்லலாம். காரணம், ராகு பகவான் எப்போதுமே ஒரே மாதிரியான பலனை தருவதில்லை. இன்று தருகின்ற பலன் அதிர்ஷ்டமாக இருந்தால் நாளைக்கு தருகின்ற பலன் கஷ்டமாக இருக்கக்கூடும். ஆகவே இந்த ராகு பகவானால் கிடைக்கின்ற ஏற்ற இறக்கமான பலன்கள் நம்முடைய ஜாதகரை, மிதுன ராசி அன்பர்களை நிச்சயமாக சற்று சிரமத்திற்குள்ளாக்கும் என்று தான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் குரு பகவான் தனுசில் இருந்து ஏழாவது பார்வையாக ராகு பகவானை பார்க்கின்ற காரணத்தினால் அங்கு இருக்கின்ற ராகு பகவானின் கெடுபலன்கள் குறையக்கூடும். ராகு பகவான் நிச்சயமாக தன்னுடைய நல்ல பலன்களை அதிகரிப்பார். மிதுன ராசிக்கு ஏழாவது இடத்தில் குரு பகவான் வருகின்ற காரணத்தினால் களத்திரத்தில் மிகவும் அற்புதமான சந்தோஷமான வாழ்க்கை அமையும். குடும்பத்தில் ஒருவித குதூகலம் இருக்கும். உல்லாச பயணம் செல்லுகின்ற வாய்ப்புகளும் கிடைக்கும். அதே நேரத்தில் இதுவரை மனைவிக்கு இருந்த, மனைவியோ கணவனோ களத்திரத்திற்கு இருந்த உடல் நலக் குறைவு நிச்சயமாக நீங்கிவிடும். கேது பகவானால் இதுவரை குடும்பத்தில் பல விதங்களில் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தை காணலாம். வழக்கு என்று கூட்டாளிகள் என்று பலவித கஷ்டங்களை கேது பகவான் நமக்கு தந்து கொண்டிருந்தாலும் அந்த பலன்களிலிருந்து நாம் நிச்சயமாக விடுபடப் போகிறோம் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் விருச்சிக ராசியிலிருந்து குரு பகவான் தனுசு ராசிக்கு வந்து பல விதங்களில் நன்மைகளை தரப்போகிறார். ஏழாவது வீட்டில் குரு பகவான் வருகின்ற காரணத்தினால் தொழில் செய்கின்றவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு அருமையாக இருக்கும். ஆகவே வேலை செய்கின்றவர்களுக்கும் தொழில் செய்கின்றவர்களுக்கும் அதிகமாக வரவு வருகின்ற காலகட்டம் இது. ஆகவே அவர்கள் நிச்சயமாக தங்களுடைய வரவையும் சேமிப்பையும் அதிகரித்து கொள்ளக்கூடிய காலகட்டம் இது. ஆகவே புதிய முயற்சிகளாகவும் வேறு பல விதங்களிலும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் இது. கலைஞர்களுக்கும் இசை போன்ற நாட்டியம் போன்றவர்களுக்கும் இது நல்ல முன்னேற்றமான காலகட்டம் என்று சொல்லலாம். காரணம், ஏழாவது வீட்டில் இருக்கின்ற குருவானவர் நண்பர்களையும் பலரது ஆதரவுகளையும் பெற்றுக் கொடுப்பார். நண்பர்களை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் ஏழாவது வீட்டில் இருக்கின்ற குரு பகவான் நல்ல நண்பர்களை இப்போது நமக்கு காட்டி கொடுப்பார். அதன் மூலம் நமக்கு பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளின் மூலம் தங்களது திறமையையும் தங்களுடைய புதிய முயற்சிகளையும் செய்து நிச்சயமாக வரவை அதிகரிக்க முடியும். அதே நேரத்தில் ஏழாவது வீட்டில் இருக்கின்ற கேது பகவான் தம்பதிகளில் இருவரில் யாராவது ஒருவருக்கு உடல் நலக்குறைவை ஏற்படுத்தி தாம்பத்திய சுகம் இல்லாமல் செய்து விடுவார். அதே நேரத்தில் அவர்கள் கணவன் மனைவியாக தனித்தனியாக ஒரு இரண்டு இடத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி விடுவார். வேலை விஷயமாகவோ வேறு பல விஷயங்களுக்காகவோ ஒருவருக்கொருவர் வெவ்வேறு இடத்தில் இருந்து கொண்டு குடும்பம் நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை தந்து விடுவார் என்று தான் நினைக்கின்றேன். அது போன்ற பல பிரச்சனைகளை தற்போது குரு பகவான் தனுசு ராசிக்கு வரும்போது மாற்றி விடுவார். அந்த விஷயத்தில் பலவித முன்னேற்றங்களை தருவார். தம்பதிகளுக்குள் ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகளையும் குடும்பத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் பல உல்லாச பயணங்கள் செல்லுகின்ற வகையில் தன்னுடைய குரு பார்வையை குரு பகவான் நிச்சயமாக செய்து காட்டுவார். அதே நேரத்தில் குரு பகவான் ஐந்தாவது பார்வையாக மிதுன ராசிக்கு 11வது இடத்தை பார்க்கின்றார். ஆகவே லாபஸ்தானத்தை பார்க்கின்ற குரு பகவான் நிச்சயமாக ஏற்கனவே செய்து கொண்டிருந்த தொழிலில் நல்ல லாபத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் தருவார். அந்த குரு பகவானானவர் அதே நேரத்தில் மிதுன ராசியையும் பார்க்கின்ற காரணத்தினால் மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல உடல்நல விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் தெரியும். ஈடுபாட்டுடன் எதிலும் செயல்படக்கூடிய ஒரு வகை புத்துணர்ச்சியுடன் செயல்படுகின்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் மூன்றாவது வீட்டிலும் குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினால் நல்ல துணிச்சலுடன் நண்பர்களையும் அதே நேரத்தில் இளைய சகோதரர்களையும் அனுசரித்து அவர்களுக்காக செலவு செய்கின்ற ஒரு சூழ்நிலையையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆகவே உறவுகளும் நண்பர்களும் நெருங்கி வருகின்ற ஒரு காலகட்டத்தை இந்த குரு பகவான் அதிசாரமாக தனுசு ராசிக்கு வருகின்ற போது ஏற்படுத்தி கொடுப்பார். ஆகவே நம்முடைய நட்பு வட்டம் மட்டுமல்லாமல் உறவுகளிலும் நம்மளது பெயரும் மதிப்பும் கூடும். ஆகவே இந்த குரு பெயர்ச்சியானது அதிசார பயிற்சி நிச்சயமாக மிதுன ராசிக்கு நன்மையை மிக மிக அதிகமாக தரப்போகின்றது. வணக்கம்.